Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து அரசியலில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வகையில் நேற்று ஒரு வீடியோ நம்ம வெளியிட்டிருந்தோம். சாத்தூரில் நடைபெற்ற மதிமுகவின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளோ கூட்டம் வந்தது, அதன் பிறகு vaiko அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் வெளியே போனாங்க, அதன் பிறகு vaiko அவர்கள் என்னென்னலாம் பேசினார் அப்படிங்கிறத நம்ம நேற்றே விரிவாக பார்த்துட்டோம். இதில் நம்ம கண்டனங்களை தெரிவித்தது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செய்தியாளர்களை தாக்கியதற்கு மட்டும்தான். அதாவது அவங்களுடைய கட்சி கூட்டம், அதில் எத்தனை பேர் வர்றாங்க எத்தனை பேர் போகிறாங்க அப்படிங்கிறத நமக்கு கவலை இல்லை. ஆனால் செய்தியாளர்களை எதற்காக மதிமுக தொண்டர்களோ இல்லை மதிமுகவை சேர்ந்தவர்களோ தாக்குனாங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வியாக இருந்தது. அதற்கு நேற்று durai vaiko அவர்கள் வருத்தம் தெரிவிச்சிருந்தார். மதிமுக தொடங்கிய காலத்திலிருந்து இது போன்ற ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை, முதல் முறையாக இப்படி நடந்திருக்கு. செய்தியாளர்கள் மீதும் பத்திரிகையாளர்கள் மீதும் ஐயா vaiko அவர்களும் சரி நானும் மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறோம். அதனால இந்த சம்பவத்திற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம், வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த சம்பவம் குறித்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகிக்கிட்டு இருக்கிற நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா, mallai sathya அவர்கள் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாயிட்டார். அதாவது vaiko அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, mallai sathya மதிமுகவுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் கூட நெருக்கமாக இருக்காரு, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபடுறாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஸோ இது வந்து mallai sathya அவர்கள் மனசை காயப்படுத்தியிருக்கு. தன்னுடைய மகனுக்காக என் மீது துரோகி பட்டம் செலுத்துகிறார் vaiko அவர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அந்த வீடியோவுமே பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதே போல இந்த சம்பவம் பேசு பொருளாகிட்டு இருக்கு. மதிமுக இரண்டாக உடைகிறதா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மடைமாற்றுறதற்காக இப்ப மதிமுகவை பயன்படுத்துறாங்க. கடந்த மாசம் முழுவதும் என்ன இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள தந்தை மகனுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனையை இந்த ஊடகங்கள் பெரிதுபடுத்தி காட்டினாங்க. இன்னிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து டிபேட்டா எடுத்து பேசுவாங்க. mallai sathya கிட்ட மதிமுக இருக்கா இல்ல vaiko அவர்கள் கிட்ட இருக்கா அப்படிங்கிற மாதிரியான சிறுபிள்ளைத்தனமான டைட்டில் எல்லாம் வச்சு விவாதங்கள்லாம் நடத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகளை திசை திருப்புறதுக்காகத்தான் அப்படிங்கிறத மக்கள் ஆல்ரெடி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து திமுக தான் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு தமிழ்நாட்டில். அதாவது திமுக ஒரு கேள்வி வைப்பாங்க, இல்லைன்னா ஒரு கருத்தை வைப்பாங்க, இல்லைன்னா ஒரு போராட்டத்தை அறிவிப்பாங்க, இல்லைன்னா ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க. எதிர்கட்சிகள் அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தது. ஆனா திமுக ஆட்சி அமைத்து 4 வருடங்களுக்கு பிறகு அதிமுக வைத்த ஒரு கருத்துக்கு, அதிமுகவினுடைய கேள்விக்கு, edappadi palanisamy அவர்களுடைய கேள்விக்கு திமுக பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. அதாவது edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய நிதியை எடுத்து கல்லூரிகள்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க, பள்ளிக்கல்வித்துறைக்கோ உயர்கல்வித்துறைக்கோ நிதி ஒதுக்கலையா, ஏன் அறநிலையத்துறையினுடைய நிதியை எடுத்து இதுக்காக செலவு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை அவர் வந்து முன் வச்சிருந்தாரு. இதை திமுகவினர் எப்படி திசை திருப்பினாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன சொன்னாங்கன்னா, பாருங்கங்க, இவர் பாஜக கூட சேர்ந்ததுனால இவருமே ஒரு சங்கியா மாறிட்டாரு, பள்ளிக்கூடங்களே வேண்டாம் அப்படிங்கிறாரு, கல்லூரிகள் வேண்டாம் அப்படிங்கிறாரு, கோவில் கட்ட சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy அவர்கள் என்ன சொன்னாரோ அதற்கு நேர்மாறாக ஒரு கருத்தை வைத்து பொய்யான தகவல்களை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்குமே பார்த்தீங்க அப்படின்னா edappadi palanisamy அவர்கள் நான் கூறுவதை திரித்து கூறுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
என்னை பத்தி பேசுறார். அறநிலைத்துறையிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்தா edappadi palanisamy கொதிக்கிறார். அறநிலையத்திலிருந்து நீங்க எடுத்து கொடுக்கணும்னு வேண்டாம்னு சொல்ல, ஆனா அதனால மாணவர் பாதிக்கப்பட்டுருவாங்க. மாணவருக்கு தேவையான திட்டத்தை முழுமையான நிதி அறநிலையத்துறையிலிருந்து கிடைக்காது. ஏன்னா கல்லூரி வளர வளர கட்டடம் தேவை, அதுக்கு பல பிரிவுகள் புதுசு புதுசா உருவாக்க வேணும். அரசாங்க கல்லூரியா இருந்தா அனைத்து கிடைக்கும். ஆனா அறநிலையத்துறையில் இருந்தா நிதிகள் பெறுவது சிரமம், மாணவர்கள் பாதிக்கப்பட்டுவாங்க. மாணவர்கள் பாதிக்க கூடாது என்பதற்குத்தான் இதை நாங்க சுட்டி காட்டினேன்.
ஸோ இப்போ edappadi palanisamy அவர்கள் வைத்த உண்மையான கருத்துக்கு PK Sekar Babu அவர்கள், அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்து சமய அறநிலைய சட்டத்தின் அடிப்படையில தான் நாங்கள் வந்து பள்ளி கல்லூரிகள்லாம் கட்டியிருக்கோம், இதுக்கு வந்து சட்டத்தில் இடம் இருக்கு, அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுவே edappadi palanisamy அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா டிமானிட்டைசேஷன் ஆகட்டும், இல்லைனா இந்தி திணிப்பாகட்டும், இல்லைன்னா நீட் தேர்வாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை திமுக வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதற்கு எதிர்கட்சிகள், குறிப்பாக பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த நிலை இப்போ மாறி இருக்கு. edappadi palanisamy அவர்கள் வைத்த ஒரு கருத்துக்கு திமுகவினர் இப்போ பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய விமர்சனங்கள்லாம் ரொம்பவே தரக்குறைவா இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். ஆனாலுமே திமுகவை edappadi palanisamy அவர்களுடைய இந்த நகர்வு கதிகலங்க வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இதை தாக்கு பிடிக்க முடியாத திமுகவினரும் சரி, திமுகவின் ஐடி விங்கும் சரி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாருங்க, edappadi palanisamy அவர்கள் அவருடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டத்திலிருந்து தொடங்குறாரு. SP வேலுமணியும் கோவை மாவட்டத்தை சேர்ந்த எம்எல்ஏக்களும் மட்டும்தான் இந்த பயணத்துல கலந்துக்கிறாங்க. பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் கூட இந்த சுற்றுப்பயணத்துல கலந்துக்கிட்டாங்க. ஆனா செங்கோட்டையன் ஏன் கலந்துக்கல? அவர் வந்து கொங்கு மண்டலத்தினுடைய மிகப்பெரிய தலைவராக கருதப்படுறாரு. அவர் இந்த சுற்றுப்பயணத்துல கலந்துக்காதது அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரச்சனை இருக்கு அப்படிங்கறதான காட்டுது அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்ட உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நேற்று விழுப்புரத்துல கூட edappadi palanisamy அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டாரு. அங்கேயுமே திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை முன் வச்சாரு. அங்க யார் கலந்துக்கிட்டா? அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரான திரு CV Shanmugam அவர்கள் தான் கலந்துகிட்டாரு. சோ edappadi palanisamy அவர்கள் எந்தெந்த மாவட்டத்துக்கு போறாரோ அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்களோ பொறுப்பாளர்களோ தான் கலந்துக்க முடியும். ஏன் அப்படின்னா இப்ப edappadi palanisamy அவர்கள் இன்னொரு மாவட்டத்துக்கு போகும்போது அங்க ஏற்பாடுகளை அவங்க பண்ணணும்ல, அதை விட்டுட்டு இன்னொரு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சுற்றுப்பயணத்துல கலந்துக்க முடியாது. ஆனா இதை கூட தெரியாத திமுக IT wing என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகக்குள்ள இன்னும் பிரச்சனை ஓயவே இல்லைங்க, பாருங்க அது மிகப்பெரிய அளவில் வெடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய உருட்டுகளை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதை வந்து மக்கள் யாருமே கண்டுக்கிடல. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து தென் மாவட்டங்கள் நிறைய மாவட்டங்கள் இருக்கு.
edappadi palanisamy அவர்கள் அவருடைய முதல் கட்ட பயணத்தை வட மாவட்டங்கள், கொங்கு பெல்ட்டு இங்கே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு வந்து கேள்வி கேட்பாங்க போல, ஏன் கேடி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கலந்துக்கல, ஏன் இசக்கிராஜா அவர்கள் கலந்துக்கல, இப்படிங்கிற மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட கோயம்புத்தூரில் நடைபெற சுற்றுப்பயணத்திலேயோ இல்லை விழுப்புரத்தில் நடைபெறக்கூடிய சுற்றுப்பயணத்திலேயோ கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் எதிர்பார்க்குது. அந்த கட்சிக்காரங்க எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, எதிர்கட்சிகள் இதை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக கருதிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு முன்னாடி ஒரு 4 வருஷமா என்ன ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, eps ஓபிஎஸ்ஆ அப்படிங்கிற மாதிரிலாம் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இப்போ எடுபடாது அப்படிங்கிற காரணத்தினால அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இவங்களெல்லாம் இழுத்து போடுவோம், அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டுவோம், அதிமுக பாஜக கூட்டணி பலவீனமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் திமுகவினுடைய ஐடி விங்கும் அவர்களுடைய ஆதரவு ஊடகங்களும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த ஸ்ட்ராட்டஜி பலிக்கவில்லை, மக்கள் மத்தியில் எடுபடவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நேற்று விழுப்புரத்தில் edappadi palanisamy அவர்கள் பேசும் பொழுது வழக்கம் போலவே திமுகவுக்கு சரியான சாட்டையடி கொடுத்திருந்தாரு. முக்கியமா அவர் மதுரை மாநகராட்சியில் நடந்த ஊழலை எடுத்து பேசுறாரு. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒவ்வொரு மாநகராட்சியிலுமே இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு. குறிப்பா மதுரை மாநகராட்சியில 200 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருக்கு. இந்த ஊழலுக்கு துணை போன சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல திமுகவினுடைய மண்டல தலைவர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதிமுக ஆட்சி அமைந்த பிறகு இது குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அதன் பிறகு அங்க ஒரு ரோட் ஷோ நடந்தது. இதை முடித்துவிட்டு திண்டிவனத்திலும் விக்கிரவாண்டியிலும் edappadi palanisamy அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டாங்க. ஸோ இப்படித்தான் சமூக வலைதளங்களையும் திமுகவுக்கு ஆதரவான ஊடகங்களையும் திமுக பொய்யான தகவல்களையும் பொய்யான வதந்திகளையும் இல்லாத ஒரு பிரச்சனைகளையும் எடுத்து பேசிக்கிட்டே வந்தாங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் அவங்க பேசக்கூடிய எந்த ஒரு கருத்தும் எந்த ஒரு பொய்யும் எந்த ஒரு வதந்தியும் எடுபடாம போய்கிட்டு இருக்கு. தொடர்ந்து அதற்கு பாஜகவும் சரி அதிமுகவும் சரி பதிலடியை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இனியும் உங்களுடைய ஆட்டம் இங்க நடக்காது அப்படிங்கிறதான் இதன் மூலமா நமக்கு தெரிய வருது. கண்டிப்பா 2026 தேர்தலில் திமுகவினுடைய இந்த வெற்று பிரச்சாரத்துக்கும் அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இருக்கிறதுக்கும் மக்கள் சரியான பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் இதன் மூலமா நமக்கு தெரிய வருது. இந்த விவகாரங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.